Hi friends, வணக்கம். நான் Kadhal Manasu. இது உங்கள் கெவின் ராஜாங்கம். நம்ம சேனலில் லைஃப் பற்றியும் love பற்றியும் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். லைஃபும் லைஃப்பில் இருக்கிற பிரச்சனைகளும் லவ்வும் லவ்வில் இருக்கிற பிரச்சனைகளும் அதற்கான தீர்வுகளும் பற்றி பேசிட்டு வந்துட்ருக்கோம். புதுசாக வர வியூவர்ஸ் எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அவங்களுக்கு பயன்படுறது மாதிரி அவங்களுடைய நண்பர்களுக்கும் பயன்படுற மாதிரி நம்ம வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஓகே, இன்றைக்கி என்ன விஷயம் பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது love அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம். லவ்வுங்கிறது வந்து ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்தான் எல்லாருக்குமே. அது ஆரம்ப காலத்தில் அதை ஆரம்பிக்கும் போதும் காதலிக்கும் போதும் அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நிம்மதியான ஒரு kadhal, காதலுங்கிறது எப்பயுமே நிம்மதியை கொடுக்குறதா இருக்கணும் இல்லையா? சந்தோஷத்தோடு சேர்த்த நிம்மதி. சந்தோஷங்கிறது தான் நிம்மதி. சந்தோஷம் கிடைச்சா போதும் நம்ம நிம்மதியாக இருக்கலாம். நிம்மதியாக இருந்தால் போதும் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். ஸோ அந்த நிம்மதியை கொடுக்குற அந்த kadhal எப்படி வந்து சோகத்தை கொடுக்கும், எப்படி வந்து நிம்மதியை கெடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஒரு சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுக்குற kadhal ஒருத்தவங்களை சோகப்படுத்துச்சுன்னா அப்போ அவங்களுக்கு வந்து kadhal அப்படிங்கிறது அவங்க உண்மையாக தான் காதலிச்சிருக்காங்களா? உண்மையாக காதலிச்சாங்க அப்படிங்கிற மீன்ஸ் வந்து உண்மை பொய் அதை சார்ந்து நான் சொல்லலை. காதலுங்கிறதே சரியான காதலா அது? அப்படி சரியாக அவங்க காதலிச்சிருந்தா கண்டிப்பாக அவங்க நிம்மதியாக தானே இருக்கணும். என்ன kadhal, நாங்கள் உண்மையாக தான் காதலிச்சோம், நாங்கள் ரொம்ப ட்ரூவாக தான் இருந்தோம் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் அந்த ட்ரூ அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா அவன் மேலே உயிராக இருந்தோம், அவன் மேலே உயிராக இருந்தேன், அவளுக்காகவே எல்லாமே பண்ணேன், அவனுக்காகவே எல்லாமே பண்ணேன், என்னை எல்லாமே முழுசாக அவனுக்குன்னே ஒப்படைச்சேன், அப்புறம் அதை விட என்ன பண்ணணும், அதுதானே kadhal அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இது இல்லை, இது வந்து காதலும் kamam சேர்ந்த ஒரு விஷயந்தான். பட் காதலுங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரியான ஒரு விஷயம் கூட இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. என்னென்னா, வெளியில் போகிறது, park, beach, hotel, cinema theatre அப்படியான விஷயங்கள் போயிட்டு தினம் தினம் ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிற அந்த சந்தோஷம் இல்லை kadhal. அந்த சந்தோஷங்கிறது நண்பர்களோடும் கிடைக்கும், பேரண்டோடையும் கிடைக்கும். ஆனால் காதலரோடும் கிடைக்கிற மாதிரி இருக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. சந்தோஷங்கிறது எல்லாம் ஒன்று தான். காதலரோடு கிடைக்கிற சந்தோஷம், காதலர்களோடு கிடைக்கிற சந்தோஷம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸோடும் பேரண்ட்ஸோடும் கிடைக்கிற அந்த சந்தோஷங்கிறது வேற, லவ்வரோடு கிடைக்கிற அந்த சந்தோஷங்கிறது செக்ஷுவல் ரீதியான அந்த ஹார்மோன்களுடைய தேவைகளினுடைய ஒரு ஸ்பரிசத்துக்கான ஒரு விஷயமா இருக்கும். அந்த ஒன்று தான் அதில் ப்ளஸ். நீங்கள் அதை நீக்கிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமும் ஒரே சந்தோஷம்தான்.
ஆனால் நீங்கள் பண்ணுற காதல் அப்படிங்கிறது இந்த வெளியில் போகிறது சுற்றுறது அப்படிங்கிறத தாண்டி அது இல்லை. காதலுங்கிறது அன்பாகவே வாழறது தான். ஒருத்தர் வந்து ஒரு காதலை எப்படி நீ ப்ரூவ் பண்ணுவ அப்படின்னு கேட்டால் கையில் வந்து பேர் எழுதி நெஞ்சில் வந்து பச்சை குத்தி ரத்தம் வர மாதிரிலாம் பண்ணுறதுலாம் இல்லை. அது வந்து நடிக்கிறது, இல்லைன்னா அது வந்து அறியாமை, அறிவு இல்லாமல் செய்கிற. இரண்டு பேரும் சேர்ந்து வாழ்றது தான் காதல். அது காதல். அதே மாதிரி ஒரு அற்புதம் இருக்குது. என்னென்னா ஒரு ஒரு ஞாபகம், மெமரிஸ். அது ஒரு அற்புதமான மெமரிஸ். அது எந்த காலத்திலும் நினச்சி நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிறதுக்கான ஒரு மெமரி அது. ஆனால் இன்றைக்கி நம்ம காதலிக்கிற காதலில் அப்படி தான் இருக்கா? நம்ம ஞாபகங்கள் எல்லாமே எவ்வளோ வேதனைப்படுத்துது, எவ்வளோ வருத்தப்படுத்துது அப்படின்னா, ஒரு காதல் நமக்கான ஒரு மெமரிஸ் அப்படின்னா ஏன் அந்த மெமரிஸ் எல்லாமே வருத்தப்படுத்துறதாகவும் வலியை கொடுக்குறதாகவும் வருது? அப்போ நம்ம சரியாக காதலிக்கலன்னு தானே அர்த்தம். நீங்கள் சொல்லலாம், நான் சரியாக தான் காதலிச்சேன், உயிராக இருந்தேன், உயிருக்கு உயிராக இருந்தேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உயிருக்கு உயிராக காதலிச்சேன் அப்படிங்கிறதே தப்பு. நீங்கள் வந்து ஒரு உயிரை வந்து காதலிக்கணும் அப்படின்னா ஒரு பூச்சி, ஒரு புழு, ஒரு வண்டு, சக மனுஷங்களை தான் காதலிக்கணும். அதுதான் உயிர், அதுவும் உயிர் தான். செடிகளை கூட காதலிக்கலாம். ஆனால் இந்த காதல் அப்படி உயிரெல்லாம் காதலிக்க முடியாது. உடம்பை மட்டும்தான் காதலிச்சிருப்போம். பட் அது ஒரு சுயநலம், இவங்க கூடவே இருக்கணும், இவங்களோட நம்ம வந்து மேரேஜ் பண்ணிட்டு வாழணும், ஒரு குடும்பம், ஒரு ஃபேமிலி அப்படி போகணும் அப்படிங்கிற ஒரு சுயநலமான ஒரு தேவை. அந்த தேவைகள் பூர்த்தி ஆகலை அப்படிங்கும்போது தான் அந்த வருத்தம், அந்த வழியெல்லாம் வரும். ஆனால் இந்த உயிருக்கு உயிரான காதல், இந்த உயிரையே தூக்கி கொடுக்கறது அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அந்த உயிர் வந்து அவங்க வீட்டுக்கு போயிடுச்சுன்னா உங்கள்கிட்ட உயிர் இருக்காதா? இல்லை உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுச்சுன்னா அந்த உயிர் உங்களுக்கு இருக்காதா? நீங்கள் உயிர் வாழவே முடியாதா? இதுக்கு முன்னாடி யாரோட உயிரில் நீங்கள் வாழ்ந்தீங்க? உங்களை உருவாக்குறது உங்கள் அப்பா அம்மா. அப்படி இருந்து கூட உங்கள் அப்பா உயிர்லையா நீங்கள் வாழ்கிறீங்க? இல்லை உங்கள் அம்மா உயிர்லையா வாழ்கிறீங்க? உங்கள் உயிரில் தான் நீங்கள் வாழ முடியும். ஏன்னா நீங்கள் ஒரு படைப்பு, உங்களுக்குன்னு ஒன்று இருக்கும். ஸோ அதனால் அந்த உயிருக்கு உயிராக காதலிக்கிறதுலாம் யாரோ ஒருத்தர் தேர்ட் பர்சன், சமீபத்தில் வந்தவர், ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் தெரியும், ஒன் இயருக்கு முன்னாடி தான் தெரியும், அவங்களோட உயிரை தூக்கி கொடுத்துருவீங்களா? இருபது வருஷமாக வளர்த்த அப்பா அம்மாவுக்கு கொடுக்காத உயிரை இவங்களுக்கு கொடுப்போமா? ஸோ அப்போ அதுவே ஒரு கான்செப்ட் வைஸு சரியில்லையோ அப்படின்னு தோணுது எனக்கு. அப்படி பார்த்தோம் அப்படின்னா காதல் அப்படிங்கிறது ஒரு மெமரிஸ்னால் அது ஒரு சந்தோஷத்தையும் ஒரு நிம்மதியையும் கொடுக்குற ஒரு ச நினைவுகளாக தான் இருக்கணும். அசை போட்டு பார்த்துட்டு அப்படின்னு நம்மளை ரசிச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயமாக தான் இருக்கணும். அதையும் மீறி அது நமக்கு கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னா நம்ம சரியாக காதலிக்கலன்னு அர்த்தம். அப்போ காதலை பற்றிய புரிதல் நமக்கு இல்லைன்னு தான் அர்த்தம். ஏன்னா நம்ம காதல் எதுவாக இருந்தது உங்களுக்கே தெரியும். மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், உங்கள் காதல் எதுவாக இருந்தது? அன்பு செய்தோம் அன்பு செய்தோம் அப்படிங்கிறத தாண்டி அதிகமாக இருந்த பர்சன்டேஜ் என்ன உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு? ஒரு அரவணைப்பு, ஒரு அருகில் இருக்கணும், அதாவது ஒரு அருகாமை, அவங்க கூட இருக்கணும்.
தொடு தொடணும், தழவணும், பேசணும், அப்படி தானே இருந்தது. இப்போ அதையே ஒரு மெமரிஸ்னா கூட எல்லாருமே வருத்தப்படுற விஷயம் என்ன? இப்போ எல்லாருமே நீங்கள் கேட்குற கேள்வி என்ன? என்கிட்ட அதே ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்குது. கரெக்டு. எங்கே போனாலும் அதே அவங்க நாங்கள் ரெண்டு பேரும் போன அதே இடங்கள் ஞாபகம் வருதுன்னு சொல்கிறீங்கல்ல. ஓகே, இருக்கட்டும். மனசில் ஆழமாக பதிஞ்ச ஒரு விஷயம், முதல் அனுபவம், முதல்ல தேர்ட் பர்சன் ஒருத்தோட நம்ம பழகுறோம், அந்த ஞாபகங்கள் இருக்க தான் செய்யும். ஓகே, அதையும் தாண்டி என்ன கற்பனை பண்ணுறீங்க? அவங்களோட எப்படி இருப்பாங்களோ, வேறு பொண்ணோட எப்படி இருப்பானோ, வேறு பையனோட எப்படி இருப்பாளோ, என்கிட்ட இப்படியெல்லாம் பேசுனாங்களே அதே மாதிரி அங்கெல்லாம் பேசுவாளோ பேசுவானோ அப்படின்னு இருக்கீங்கல்ல. என்னத்தை பேசுனாங்க உங்ககிட்ட? எதை பற்றி பேசுனாங்க? உங்களுக்கே தெரியும். அப்போது அப்படி இருப்பாங்களோ இப்படி இருப்பாங்களோன்னா நீங்கள் அந்த செக்ஷுவல் ரீதியான விஷயங்களை எப்படிலாம் இருந்தாங்களோ அதை மட்டுமே தான் கற்பனை பண்ணுறீங்க. அந்த மாதிரி தான் அடுத்தவங்களோட இருப்பாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அதுவா kadhal? நீங்கள் கஷ்டப்படுறதுக்கு அதுதானே அர்த்தமாக இருக்குது இப்போது. அப்போ அதுதான் ஒரு kadhal. நம்மளோட இப்படி பேசுனாங்க, இப்படி பழகுனாங்க, இப்படி செஞ்சாங்க, அந்த மாதிரி அடுத்தவங்கள்ட்ட போய் செய்வாங்களோ, அடுத்தவங்கள்ட்ட பழகுவாங்களோ, அப்படி பேசுவாங்களோ அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எல்லாமே செக்ஷுவல் ரீதியான விஷயங்கள் தான். அதில் ஒரு ஆற்றாமை, அதை ஏற்றுக்க முடியாத ஒரு மனப்பான்மை, அதை அவங்களுக்கு விட்டுற முடியாத ஒரு சூழ்நிலை, அதில் தான் நீங்கள் கடந்து தவிக்கிறீங்களே தவிர காதலில் தோற்று போனதா துடிக்கிறதாவோ தவிக்கிறதாவோ தெரியலை. ஸோ அப்போ காதலுங்கிறத நம்ம எப்படி பார்த்துருக்கோம்? ஒரு செக்ஷுவல் ரீதியான விஷயமா பார்த்துருக்கோம். பக்கத்துலேயே இருக்கிறது, கட்டி அணைச்சிட்டு பைக்கில் போகிறது, கிஸ் பண்ணிக்கிறது, தொட்டுக்கிறது, உரசி உட்காந்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த ஸ்பரிசம், அதை மட்டுமே தான் காதலாக நினச்சிருக்கோம். அது இப்போ இல்லை அப்படிங்கும்போது இதே மாதிரி அங்கே போய் நடக்குமோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்குது, அவ்வளோதான். அன்பு செஞ்சான் அன்பு செஞ்சான் அன்பு செஞ்சா ரொம்ப பண்ணா எனக்காக எல்லாமே செஞ்சா அப்படின்னு சொல்கிறீங்க. அது உண்மையான அன்பாக இருந்தால் உங்களை பிரிஞ்சிருக்காது. அது செய்ய தோணும். ஏன்? நீங்கள் தேவை, உங்களுக்காக அது செய்யும். உங்களை வந்து அடையும் வரை, உங்களை பயன்படுத்தி கொள்ளும் வரை அதெல்லாம் செய்யும். அதையெல்லாம் நீங்கள் உண்மையான அன்புன்னு நினச்சிட்டு இருப்பீங்களா? உண்மையான அன்புன்னா நீங்கள் நினச்சதோ அவங்க செஞ்சதோ இல்லை, அது பக்கத்தில் பக்கத்தில் இருந்து தான் செய்யணும் அப்படிங்கிறதான் இல்லை. அது பணம் கொடுத்து தான் செய்யணுங்கிறதுலாம் இல்லை. அது தூரத்துலேருந்தே செய்யக்கூடிய ஒரு விஷயம். நம்பிக்கை, நம்பிக்கைங்கிறது என்ன? இது வந்துடும், இது கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருக்கோம் பாரு. அது என்னங்கிறத நம்ம கண்ணால் கூட பார்த்துருக்க மாட்டோம். அதுதான் kadhal. அந்த நம்பிக்கை நீங்கள் வச்சாலும் கூட அது உங்களுக்கு கிடைக்கல. ஏன்னா அது நம்பிக்கையற்றதாக இருந்திருக்கு, அது நம்பிக்கை இல்லாத ஒரு பொருளாக இருந்திருக்கு. அப்படி தான் நம்ம பார்க்கணும்.
kadhal மாதிரி ஒரு அற்புதம் இல்லை, உண்மை. அதே மாதிரி காதலை போல ஒரு அற்பமானதும் இல்லை. ஏன்னா kadhal ரொம்ப அற்புதமானது. அது காதலை புரிந்து செஞ்சுறவங்களுக்கு மட்டும்தான் அது அதோடைய உண்மை விளங்கும். kadhal ரொம்ப அற்பமானது. இந்த இந்த ஃபெயிலியர், இந்த பிரேக்கப்பு, இதில் உட்காந்து யோசிக்கிறவங்களுக்கு தெரியும், இவ்வளவு அற்பமான ஒரு விஷயத்தை நம்ம பண்ணிட்டோமே அப்படிம்பாங்க. அது அற்பமானதே கிடையாது. நீங்கள் அற்பத்தனமான சில ஆட்களோடு அது பண்ணதுனால அப்படி உங்களுக்கு தெரியும். ஆனால் kadhal ரொம்ப அற்புதமானது. அதை மிகச்சரியான ஆட்களோடு நீங்கள் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட அற்புதம் இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இருக்க முடியாது. அது படைப்பின் அற்புதம். நீங்கள் அப்போ தான் ஒரு அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சுவைக்க முடியும். அதோட டேஸ்ட்டே வேறு. அந்த அப்போ உங்களுக்கு கிடைக்கிற அந்த அருகாமை, அந்த பக்கத்தில் இருக்கிறது, அந்த அன்போட அந்த உச்சம், இது எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். அது அதுதான் உங்களால் மிஸ் பண்ணவே முடியாது. ஆனால் இப்போ நீங்கள் பழகின பழக்கம் எதுவுமே அப்படி இல்லை, அதை சார்ந்ததே இல்லை. நல்லா யோசிச்சு பாருங்கள். உங்களுக்குள்ளே நீங்கள் தான் உள்ளே இறங்கி யோசிக்கணும். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த உண்மை விளங்கும். தூரத்தில் இருக்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் எல்லாம் தொட்டு பார்க்க முடியாது இல்லையா பொதுவாக? ஸோ அந்த மாதிரி அன்புங்கிறதும் காதலுங்கிறதும் நீங்கள் எல்லாமே ஏன் மறக்க முடியாமல் தவிக்கிறதுக்கான காரணம், நீங்கள் அதை தொட்டு அனுபவிச்சிருக்கீங்க. kadhal என்பது தொட்டு அனுபவிக்கிற விஷயமே இல்லை. அதை வச்சு அழகு பார்க்குற ஒரு விஷயம், அது பண்ணிக்கிட்டே அழகு பார்க்குற ஒரு விஷயம். காதலும் செக்ஸும் ஒன்று தான், இல்லைன்னு சொல்ல. காதலும் காமமும் ஒன்று தான். அது ஒரு காதலினுடைய முக்தி நிலை தான் kamam அப்படிங்கிறது. நீங்கள் திகட்ட திகட்ட காதலிச்சு அதன் உச்சத்தை அடையும் போது தான் அது வந்து காமத்தை போய் சேரும். ஆனால் நம்ம காமத்தை திகட்ட திகட்ட பண்ணிட்டு காதலை தேடுறோம். எப்படி கிடைக்கும்? kadhal நிறைய இருக்கும்போது தான் kamam அதில் ஒரு பகுதி, அதனுடைய உச்சம், அந்த மைய புள்ளி. ஸோ ரொம்ப kadhal இருந்து கடைசியில் போய் தொட வேண்டிய இடம் தான் அது. நீங்கள் முதலில் தொட்டு விடும் இடமே காமமாக இருக்குது. அப்புறம் எப்படி காதலை தொட முடியும்? ஸோ அப்போ kadhal உங்களிடமிருந்து தள்ளி போயிடும், கிடைக்காது. அது அன்பு, அது வாழறது, அது உணர்றது. உணர்வு என்பது என்ன? ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். காதல்ங்கிறது உணர்ச்சி. உணர்ச்சி மீன்ஸ் அது ஒரு உணர்வு. ஆனால் நம்ம அதை விட்டுட்டு காம உணர்ச்சிக்கு இடம் கொடுத்துட்றோம். அப்புறம் எப்படி kadhal கிடைக்கும்? நீங்கள் தொட்டு அனுபவிக்கிற விஷயமாயிடுது kadhal. தொடாமலே அனுபவிக்கிற விஷயம்தான் kadhal. மனப்பூரிப்பு, மனம் சந்தோஷம், மனப்புரிதல். நல்லா யோசிச்சு பாருங்களேன். தொடாமல் காதலிச்ச யாராவது பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா? அதுவும் kadhal தானே. kadhal ஒரு நிம்மதின்னு சொல்லும்போது நிம்மதியை கொடுக்காத காதலில் நம்ம எதையெல்லாம் பண்ணணும், இப்போ நிம்மதி இல்லாமல் இருக்கும் அப்படின்னு உங்களால் புரிஞ்சிக்க முடியும்ல? kadhal ஒரு மெமரிஸ் அப்படின்னா, காதலுடைய ஞாபகம் அப்படின்னா நல்ல ஞாபகங்கள் தானே வந்திருக்கணும். ஏன் உங்களை கெட்ட ஞாபகங்கள் வந்து ஞாபகப்படுத்துது? தேவையில்லாத விஷயங்கள் ஏன் உங்களை வந்து குழப்புது?
kadhal தொட்டு அனுபவிக்கிறதா, தொடாமல் அனுபவிக்கிறதா? காதலுங்கிறது உணர்வா உணர்ச்சியா? இந்த மாதிரி புரிதெல்லாம் நீங்கள் இருந்ததுன்னா காதலுங்கிறது அற்புதமா அற்பமானதா? நல்லாவே யோசிக்கணும். அது காதலிச்சவங்களுக்கு நல்லாவே தெரியும். காதலிக்கிறவங்களும் இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் காதலிச்சாங்கன்னா அந்த காதலுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அந்த காதல் எப்படிப்பட்டதுன்னு தெரியும். காதல் உயிரா உணர்வா? உயிருக்குறா காதலிக்கிறதா, உடம்பை காதலிக்கிறதா? ஸோ அப்போ காதல் உயிரா உடலா, அதையும் பார்க்கணும். அதனால் நிறைய விஷயங்கள் இதில் யோசிக்க வேண்டியிருக்கு. இப்படியெல்லாம் யோசித்து ஒரு காதலை செய்யும்போது தோல்விங்கிறது இருக்காது. உண்மையான அன்பு இருக்கும், நீடிச்ச அன்பாக இருக்கும். இந்த அன்புக்கு கட்டுப்பட்டு நம்மளோட இருக்கிறவங்க கூடவே கிடப்பாங்க. விட்டு போகணும் அப்படின்னு அவங்களுக்கு மனசே வராது. ஆனால் இன்றைய தேடல் எல்லாமே தொட்டு பார்க்குற தொட்டு ரசிக்கிற காதல் ஆயிடுச்சு. kamam தான் காதல் அப்படின்னு சொல்கிற அளவுக்கான ஒரு புரிதல் வந்துடுச்சு. தவறுதான புரிதல், ஆசை வார்த்தைகள் காட்டினாலோ ஆசை ஆசையாக பேசினாலோ மயங்கி போகிற மனசை நம்ம பழக்கப்படுத்திட்டோம். ஸோ அதனால் உண்மையான காதலை தேடணும். தேடினால் மட்டும் கிடைக்கும். அதனால் தேடி தேடி போய் காதலிங்க, அவசரப்படாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.